இதுக்குதான் மக்களே நம்ம போன வாரமே சொன்னோம், சேதனை சேதனை அந்த எச்ச விஜய் விஷால கொஞ்சம் திட்டி விடுங்க, நீங்க கொஞ்சம் நல்லா வான் பண்ணி விடுங்க. அப்படி நீங்க பண்ணலனா வரப்போற வாரங்கள்ல அவன் கண்டிப்பா இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பான். அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள புள்ளியை ஈஸியா பண்ண ஆரம்பிச்சான், ரொம்ப ஈஸியா புள்ளி பண்றான். நீங்க அதையும் தட்டி கேட்கலனா வரப்போற வாரங்கள்ல கண்டிப்பா எல்லாரும் பத்தி புள்ளி பண்ணுவோம்னு சொன்னா பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. ஏன்னா இந்த ஒரு 4 நாளா டாஸ்க் போயிட்டு இருந்து அந்த டாஸ்க்ல இவனால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா இவனுக்கு கண்டென்ட்டே கிடையாது, இவன் வேஸ்ட் பீஸ் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஸ்கூல் டாஸ்க்ல அவனால எதுவுமே பண்ண முடியல. அவன்கிட்ட இருந்த கண்டென்ட் என்ன, லவ் கண்டென்ட். தர்ஷிகாவை பின்னாடி சுத்த வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணானே தவிர மத்தபடி இவன் எதுவுமே கண்டென்ட் பண்ணல. நேத்து நைட்டு புதுசா ஒரு கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. என்னன்னா நேத்து நைட்டு வெளியே சோஃபால உட்காந்து பசங்க எல்லாம் ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. அதுல யாரெல்லாம் இருக்கா, சத்யா, விஜய் விஷால், தீபக் நினைக்கிறேன், அப்புறம் ராணுவ நினைக்கிறேன், அப்புறம் அருண் நினைக்கிறேன். இவங்க ஒரு 3 பேர்ட்ட இருந்தாங்க. ஆக்சுவலா எனக்கு கரெக்டா தெரியல. அப்ப அந்த இடத்துல சத்யாவும் நம்ம விஜய் விஷால் மட்டும் ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனை பத்தி தான் பேசுறாங்க. எப்படி முத்துக்குமரன் டாபிக் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க்ல ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருந்தான். அவன் வந்து நான் லீட் எடுக்கேன், நான் லீட் எடுக்கேன்னு சொல்லி கத்துனான்னு சொல்லிட்டு அவனோட வாய்ஸ் எடுத்து ஒரு மார்க் பண்ணிட்டு இருக்காரு. மிமிக்ரின்னு வச்சுக்கோங்க, நான் சும்மா மிமிக்ரின்னு வச்சுப்போம், ஒன்றும் தப்பு கிடையாது. அவரோட வாய்ஸ் எடுத்து பயங்கரமா இப்படி பண்றான் அப்படி பண்றான்னு சொல்லி முத்து கத்திக்கிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு தலைவர் இங்க உட்காந்து கத்திட்டு இருந்தார். கத்திட்டு இருந்தார். அப்படி நேரா அப்படி உள்ள நடந்து போய் சாச்சனா கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பாரு. அதை பத்தி முந்தின வீடியோல பேசியிருக்கேன். அதை பேசி முடிச்சுட்டு பெட்ரூம்ல போயிருப்பாரு. பெட்ரூம்குள்ள போகும்போதே அப்படி கத்திக்கிட்டே போறாரு. எப்படியே முத்துக்குமரன் வாய்ஸ்ல கத்திக்கிட்டே போறாரு. அப்ப சைட்ல எல்லாம் தூங்க உட்காந்துருக்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சாச்சு. சிரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இந்த கண்டென்ட் அவன் ஸ்டார்ட் பண்றான். யாரு, விஜய் விஷால் அந்த கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் முத்துவை பத்தி அவன் கலாய்க்கிறான். அப்ப முத்து நடந்து உள்ள வரும்போதே முத்துவை பார்த்துட்டு என்ன சைனீஸ் கொண்ட அப்படின்னு மாதிரி சொல்லி முத்துவை பார்த்து முத்து அப்படியே மார்க் பண்றான் அப்படின்னு சொல்லி முத்து குரல் எடுத்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அப்படி கிண்டல் எடுக்கும் போதே இங்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. முத்துமே கவனிச்சான், ரைட் ஏதோ பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு முத்து போய் படுத்துட்டான். அதுக்கு ஆப்போசிட்ல அவன் கிண்டலும் பண்ணல, அவன் எதுவுமே பண்ணாம செவனேன்னு படுத்து பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே சௌந்தர்யா வாய்ஸ் எடுக்க ஆரம்பிச்சான். யாரு, விஜய் விஷால் வந்து அப்படியே சௌந்தர்யா வாய்ஸ் எடுத்தாச்சு. சௌந்தர்யா வாய்ஸ் எடுக்கிறது தப்பே இல்லை ப்ரோ. நான் என்ன சொல்றேன், சௌந்தர்யா வாய்ஸ் எடுக்கிற தப்பே இல்லை. நீங்க இப்ப ஆரம்பிங்க, வாய்ஸ் எடுக்கிற என்ன ப்ரோ தப்புன்னு. ஆனா இவன் ஒரு கண்டென்ட் எடுத்தானோ நேத்து நைட்டு. என்ன கண்டென்ட் தெரியுமா? அந்த பொண்ணு நேத்துக்கான எபிசோட் நீங்க கவனிச்சிருப்பீங்க, எபிசோட லைவ்ல கவனிச்சிருப்பீங்க. முக்கியமா அந்த சில்ட்ரன்ஸ் டேக்காண்டி எல்லாரும் உட்கார வச்சு பேசும்போது இந்த பொண்ணு வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பா. யாரு, சௌந்தர்யா அவர்கள் வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. பாட்டு பாடிட்டு போய் உட்காரும்போது முத முறையா நான் பாட்டுலாம் பாடுறேன் எல்லாரும் முடியும்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருப்பாங்க. அதை தொடர்ந்து ரியா வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, நானும் ஸ்கூல் டேஸ்லாம் நிறைய புள்ளியை பார்த்திருக்கேன், இப்போ சௌந்தர்யா பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ப்ரௌடா இருக்கு, நம்மள மாதிரி ஆட்கள் எதுக்குமே தயங்கக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாட்டெல்லாம் பார்த்து எல்லாரும் ஃபீல் பண்ணி அழுதுருப்பாங்க. அப்புறம் திருப்பி போய் சௌந்தர்யா வந்து இந்த மாதிரி அப்ரிசியேஷன் ஸ்கூல் டைம்ல எனக்கு கிடைச்சிருந்தா நான் அப்ப இருந்தா நல்லாவே பேசியிருப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த டாபிக் எடுத்து நேற்று நைட்டு நம்ம விஜய் விஷால் மார்க் பண்றான். ஃபர்ஸ்ட் மார்க் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ராணுவம் அப்புறம் சௌந்தர்யா எல்லாம் ஒரு ஃபைட் பண்ணிருப்பாங்கல்ல, சும்மா அந்த பிராங்க் ஃபைட். அந்த ஃபைட்ல வந்து உள்ள இருக்க அந்த சோஃபால ஒன்று உட்காரமோ பொத்துன்னு உடஞ்சி கீழே விழுந்திருப்பாங்க. அது உண்மையா ஃபன்னா தான் இருந்துச்சு, ஓகேவா? பொத்துன்னு உட்காரமோ பின்னாடி உள்ளது உடஞ்சி சரிஞ்சு பொத்துன்னு விழுந்து கிடந்திருப்பாங்க. அதை ஃபர்ஸ்ட் அவங்க பண்ணி காமிச்சிட்டு இருக்கான். என்ன பண்றா, ரெண்டு கட்டிலுக்கு நடுவுல படுத்து கிடந்துட்டு சௌந்தர்யா வாய்ஸ் எடுத்து வேணும்னு சொல்லி கத்திக்கிட்டே பண்றான், ராணாவ் ராணாவ் அப்படின்ற மாதிரி வேணும்னு சொல்லி சௌந்தர்யா வாய்ஸ் எடுத்து வாய்ஸ் எடுத்து ராணோ ராணோன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான், ஓகேவா? கத்திக்கிட்டு ரயான் என்ன தூக்கு ரயான், ரயான் என்ன தூக்கு ரயான் அப்படின்னு மாதிரி ரயான் டாபிக்கும் உள்ள இழுத்து விடுறான். ஏன்னா ரயான் மேல இப்ப பொறாம தட்ட ஆரம்பிச்சாச்சு. அவன் நேத்து வர எனக்கு தெரிஞ்சு மூணாவது இடத்துல இருந்திருப்பான்னு நினைக்கிறேன் இந்த ரேங்கிங்ல. ஸோ அதனால இப்ப ரயான் மேல வன்மத்தை கக்க ஆரம்பிச்சாச்சு. கக்கிட்டு பயங்கரமா உட்காந்து விஜய் விஷால் மார்க் பண்றாரு. அப்படி சௌந்தர்யா வாய்ஸ் எடுத்து அப்படி கிண்டல் தள்ளிக்கிட்டே இருக்காரு, அடிச்சு தள்ளுறாரு. இதுக்கெல்லாம் இன்னொரு எச்ச உள்ள வரான், அதுதான் நம்ம ஜெஃப்ரி. அப்படியே நம்ம ஜெஃப்ரி அவர்கள் உள்ள வராரு. நான் கூட நினைச்சேன் அவன் பெருசா கிண்டல் பண்ண மாட்டான், ஏன்னா இவனுக்கு தெரியும் வாய்ஸ் வாய்ஸ் தான் அந்த பொண்ணு லோவாகிறா, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான்னு சொல்லி இவனுக்கு நல்லா தெரிஞ்சுமே இவன் வந்து மார்க் பண்ண ஆரம்பிக்கிறான். ரயான், ஏ ரயான் வாடா, ஏ ராணா உங்க வாடா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வாய்ஸ் எடுத்து அப்படியே அந்த பொண்ணு வாய்ஸ் எடுத்து கடந்து கத்திக்கிட்டே இருக்கான். சரி, ஒரு டைம் பார்க்கும்போது கொஞ்சம் ஃபன்னா இருக்கு, சரி ஓகே ஏதோ பண்றான்னு பார்த்தா ஒரு டைமுக்கு அப்புறம் எல்லையை மீறி போயிட்டே இருக்கு. அந்த சைட்ல சாச்சனா வேற கைத்தட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க. நைட் 2 மணிக்கு, நைட் 2 மணிக்கு அவங்க ரூல் எல்லாம் பிரேக் பண்ணி வீட்டுக்குள்ள வந்தாச்சு. ஆண்கள் அணிக்குள்ள பனிஷ்மெண்ட் பண்ணிட்டு ஆண்கள் அணிக்குள்ள வந்து உள்ள உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த லெவலுக்கு நான் எக்ஸ்ட்ரீம் போயிட்டானு. இதுல இவனை எக்ஸ்ட்ரீம் தாண்டி என்ன பண்றான்னா, அந்த பொண்ணு அங்க பாட்டு படிச்சிருப்பால, அந்த பாட்டை இங்க வந்து ஜெஃப்ரி மார்க் பண்ணி காட்டுறான். ஒவ்வொரு பூக்கள் அப்படிங்கிறத அவன் அப்படியே மார்க் பண்ணி காட்டுறான். அப்படியே மார்க் பண்ணி கிண்டல் பண்ணி அந்த பாட்டை ஃபுல்லா படிக்கிறான். அங்க இருக்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. 2 பேரை 3 பேர் மட்டும் தான் சிரிக்கல. தீபக் வந்து பெருசா சிரிக்கல, அருண் வந்து பெருசா சிரிக்கல, அவன் படுத்துட்டான். சிவகுமார் வந்து லைட்டா சிரிச்சிட்டு இருந்தாரு, கவனிச்சிட்டு இருந்தாரு. முத்து சுத்தமா கவனிக்கவே இல்லை. அம்பாட்டு பார்த்தான், ரைட்டரா நீங்க மாட்டினீங்க, கொத்தா மாட்டினீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து இதை கண்டுக்கவே இல்லை. என்னமோ பண்ணுங்க, நான் எதுக்குள்ள வரவே இல்லை, ஆனா இதுக்குள்ள வந்து என்ன சொன்னாலும் நீங்க என்ன கண்டென்ட் சொல்லுவேன்னு சொல்லிட்டு முத்து அமைதியா இருந்துட்டான். சத்தமே இல்லை. முத்து இதுக்குள்ள சிரிக்கவும் இல்லை, உள்ள வரவும் இல்லை. இதுல உட்காந்து ஜெஃப்ரி பயங்கரமா அப்படி கத்துறாரு, அந்த பாட்டை படிச்சு படிச்சு மார்க் பண்றாரு. அப்புறம் நம்ம ரயானும் சௌந்தர்யா வந்து நிறைய இடங்கள்ல பாட்டு பாடி டான்ஸ் ஆடி இருப்பாங்கல்ல, அதை இவங்க 2 பேரும் சேர்ந்து அந்த அவங்க குரல்ல எடுத்து பாட்டு பாடி மார்க் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரீமை தாண்டி போய்கிட்டே இருக்காங்க. இதுல பெரிய இது என்னன்னா, அந்த பொண்ணு ஆக்சுவலா நேத்துக்கான எபிசோட நீங்க கவனிச்சிருப்பீங்க, எபிசோட்ல வந்துச்சு, அந்த லைவ்ல வந்துச்சு. அந்த பொண்ணு அந்த பாட்டு பாடி முடிச்சுட்டு கைத்தட்டெல்லாம் வந்த பிறகு ரொம்ப அழுது ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பா, நான் ஸ்கூல் டேஸ்ல இருந்து இந்த ஒரு இதை நான் கவனிச்சு பார்த்துக்கிட்டே வரேன், புள்ளிய என்னோட வாய்ஸ் வச்சு அவ்வளவு என்ன புள்ளி பண்ணியிருக்காங்க, ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. இப்போ நீங்க எல்லாம் எனக்கு அந்த கைத்தட்டு பண்ணி ரொம்ப நான் கரெக்டா பாட்டு பாடினேன்னு இல்லை, இருந்தாலும் உங்க முன்னாடி நான் பயப்படாம பாடிட்டேன், அதுக்கு நீங்க கைத்தட்டல் கொடுக்குமா எனக்கே ரொம்ப ஜாலியா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிப்பா. அந்த விஷயத்தை இந்த எச்ச ஜெஃப்ரி எச்ச விஜய் விஷால் கூட சேர்ந்து பயங்கரமா உட்காந்து மார்க் பயங்கரமாக்கு, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, பயங்கரமா பண்றான். ஒரு எக்ஸ்ட்ரீம் தாண்டி அப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரீம் தாண்டி என்ன பண்றான்னா, ஏதோ சௌந்தர்யா வந்து ரயானா மடியில படுக்க போட்டு தடவி கொடுத்து பிரெட் வேணுமானா கேட்ட மாதிரி இவன் என்ன பண்றான்னா, விஜய் விஷாலா ஜெஃப்ரி தன்னோட மடியில படுக்க போட்டு, ஏ ரயான் உனக்கு என்னடா வேணும், பிரெட் வேணுமாடா அப்படின்னு மாதிரி வேணும்னு சொல்லி அந்த வாய்ஸ் எடுத்து வாய்ஸ் எடுத்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கான். இதுல சாச்சன் அவர்கள் அங்கிருந்து ரூல் எல்லாம் பிரேக் பண்ணி இங்க வந்து இங்க உட்காந்து கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏ இல்லடா அதை சொல்றா அதை சொல்றா, ஏ இதை சொல்றா இதை சொல்றா, ஏ அதுரா அதுரான்னு சொல்லி கைத்தட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமா பயங்கரமா கைத்தட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதுல எவ்வளவு எச்சத்தனமான வேலையை பாக்குறாங்க இந்த சாச்சனாலாம். இதெல்லாம் வந்து என் வாயில தான் வந்துடும், நான் சொல்லப்படாது, நான் சொன்னா வந்து முட்டு கொடுப்பீங்க, அதனால சொல்லக்கூடாது. ரொம்ப கேவலமான புத்தி, எப்படி சொல்லலாம், ரொம்ப கேவலமான புத்தி. ஒருத்தர் மட்டும் இல்லைன்னா போன வாரம் நீலாம் வெளியே போக வேண்டியது, இன்னும் இந்த வாரம் உட்காந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்கு, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரிய சேதனை கண்டிப்பா தட்டி கேட்டாகணும். எனக்கு தெரிஞ்சு இவன் வந்து ஹாட் சீட்டுக்கு போயிருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு கேவலமா பண்றான். இல்ல ஒரு செகண்டுக்கு அப்புறம் விஜய் விஷால் கூட பார்த்தான், இவன் அதிகமா பண்றான், நம்ம அமைதியா இருப்போம்னு சொல்லி அவன் அமைதியாயிட்டான். இவன் உட்கார்ந்து கத்திக்கிட்டே இருக்கான் ஜெஃப்ரி.
கத்துறான் கத்துறான், படுக்கிறான், வாங்குறான். அந்த பொண்ணு செய்யறதை எல்லாத்தையுமே செய்யறான். அந்த பொண்ணு அந்த சோஃபா உடஞ்சி கீழே விழுந்திருப்பால, அப்போ விழுந்திருப்போம், அதுல ஆணி இருக்கும்னு சொல்லி தீபக் சொல்லுவார். ஆணி இருக்கும் பார்த்துருந்தீங்க பார்த்துருந்தீங்கன்னு சொல்லி தீபக் அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. அந்த சீனை ரீக்ரியேட் பண்ற மாதிரி பின்னாடி ரெண்டு ஆணி சொருவிட்டு அவங்க தடவி தடவி விடுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு பண்றதை இவன் பண்ணி காமிக்கிறான். என்ன கேட்கிறேன், நீ பண்ணி காமி ராசா, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அந்த பொண்ணுகிட்ட போய் ரெண்டாவது ஃப்ரெண்டு மாதிரி தோல்ல கை போட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசாதடா. இவ்வளவு எச்சத்தனமா அந்த பொண்ணு கூட ஒரு டைம் சுத்துற, அப்புறம் அந்த பொண்ணு பண்ண கண்டென்ட் இங்க வந்து பொறாமையில வன்மத்தை கேட்கிற. ரயான் கூட சுத்துறது உனக்கு பொறாமன்னா அந்த பொண்ணு கிட்ட டைரக்டா போய் சொல்லு, நீ ரயான் கூட சுத்துறன்னு. உனக்கு அது ஏன் எரியுதுன்னு கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உனக்கு ஏன் எரியுது? அவங்க ஸ்கூல் கண்டென்ட் பண்ணாம ஒன்னா இருந்தாங்க, இப்போ நாளைக்கே அது கண்டென்ட் மாறப்போது, ரயான் இங்க வரப்போறான், கண்டென்ட் மாறதான் போகுது, உனக்கு ஏன் எரியுது? அப்படி இருந்து கூட இந்த ஸ்கூல் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஜெஃப்ரி மேல தான் கை போட்டுக்கிட்டு ஜெஃப்ரி மச்சான் இப்படி பண்ண போற மச்சான்னு சொன்னா, நைட்டு கூட நேற்று நைட்டு கூட தனியா ஜெஃப்ரியை கூட தான் பேசிட்டு சுத்திட்டு இருந்தாரு Soundariya அவர்கள். எல்லாமே பண்ணதான் செய்றாங்க. இவன் வன்மத்தை கக்குறான். வன்மம் தான் இது, ஆக்சுவலா பியூர் வன்மம். பொறாம அப்படியே வெளியே தெரியுது. முக்கியமா ரயானை பத்தி பயங்கரமா கிண்டல் பண்றவன. ரயான் வந்து பொம்மை இப்படி தூக்கி வச்சு நடப்பான், அவனுக்குலாம் எதுக்குடா மூணாவது மெடல், அவனுக்குலாம் எதுக்குடா ரேங்க் 3 கொடுத்தாங்க, மெடல்லாம் கொடுத்துருக்காங்க, அவன் என்னத்தை நான் கிழிச்சான் அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன், ஸ்கூல் டாஸ்க்ல நீ என்னத்தை கிழிச்ச விஜய் விஷால், நீ என்னத்தை கிழிச்ச? தர்ஷிக்காவும் அவன் பின்னாடி சுத்த வச்சுட்டு இருந்தா. இதை தவிர்த்து நீ ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்தா உன்னை சொல்ல முடியுமா? நீ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நடந்துக்கிட்டியா? எனக்கு இன்னும் புரியல ப்ரோ. இந்த மாதிரி எச்சக்கலை எல்லாம் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க புரியல. இவன்லாம் ஒரு வான் பண்ண மாட்டேங்கான எந்த ஒரு விஷயமும் இவன் சொன்னா ஆரம்பிச்சானா, நான் சொன்னா இவனை வந்து வான் பண்ணலன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் தாண்டி பண்ணிக்கிட்டே இருப்பான், பண்ணிக்கிட்டே இப்போ புள்ளி பண்ண ஆரம்பிச்சான். இப்போ பின்னாடி பண்றான், நாளைக்கு முன்னாடியே பண்ணுவான், கண்டிப்பா நாளைக்கு முன்னாடி. ஆனா இவன் அவளுக்கு தைரியம் கிடையாது நினைச்சுக்கோங்களேன். இவன் ஒரு வேஸ்ட், நமக்கு நல்லாவே தெரியும். இவன் ஒரு பயந்தாங்குழி. ஏன்னா முத்துக்குமரன் முன்னாடியே பேசுறதுக்கு பயந்த ஒருத்தன், தொட நடுங்கும். முத்துக்குமரன் முன்னாடியே பேச மாட்டான், முத்துக்குமரன் பத்தி பின்னாடி போய் பேசுவான். முத்துக்குமரன் முன்னாடி வந்துட்டு தொட ஆட ஆரம்பிச்சான், கட கட கடன்னு சொல்லி நல்லா வாய் மட்டும் வடக்கு வருதி கிளியும், வடக்கு வருதி கிழிஞ்சு நல்லா பேசுவான். யாரு முன்னாடியும் பேச தைரியமே கிடையாது. சரியான கோலை, சரியான இருக்கு. நான் ஓப்பனா சொல்றேன் ப்ரோ, இவனை மாதிரி எந்த ஒரு சீசனும் ஒரு கோலையை பார்த்ததே இல்லை. சரியான கோலை, வேஸ்ட் இவன்லாம். இதுல நேற்று நைட்டு ஃபுல்லாக மாக்கு தான், நேற்று நைட்டு ஃபுல்லாக மாக்கு. Soundariya இங்கே உட்காந்து வந்து சொல்லி கொடுக்குறாங்க கண்டென்ட், உட்காந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் தாண்டி மார்க் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒன்னே ஒன்று தான், இதை சேதனை கொஞ்சமாச்சும் அட்ரஸ் பண்ணி இதையாச்சும் வார்ன் பண்ணணும். ஒரு எக்ஸ்ட்ரீம் தாண்டி போயிட்டு இருக்கு. ரொம்ப உட்காந்து ஒரு பொண்ணு சொல்றா எனக்கு இதுதான் இன்செக்யூரா இருந்துச்சு, திருப்பி இந்த வீட்டுக்குள்ள இருக்க நீங்களே இப்படி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள எப்படா பேசுவா? அந்த பொண்ணுக்கு நீங்களே ஒரு செகண்ட் பாராட்டுறீங்க, அதெல்லாம் யோசிக்காத, வெளியே வந்து எல்லாம் அப்பெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, உனக்கான குரலுக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் இருக்கும் நீங்களே சொல்றீங்க. அப்புறம் நீங்களே அந்த விஷயத்தை எடுத்து மார்க் பண்றீங்க. எச்சத்தனமாக பண்றீங்களா, ரொம்ப எச்சக்கலத்தனமாக பண்றீங்க. ஸோ இதுக்கு எனக்கு தெரிஞ்சு சேதனை தான் முடிவு சொன்னோம். இது உங்களுக்கான கருத்து நான் சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சிம்பிளாக ஒன்று சொன்னா, ரயான் உன்னோட நல்லா தான் பண்றான், விஜய் விஷால் ரயான் உன்னோட நல்லா தான் பண்றான். அந்த பொறாமையில உனக்கு பின்னாடி ஃபயர் வருதுன்னு நினைக்கிறேன். கட்ட கிட்ட வச்சு அடைச்சு கொஞ்சம் அடைச்சு வை, இல்லாட்டினா தெரில என்ன பண்ணும். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட. அடுத்த பார்க்கலாம்.